ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்னாம் தேதி நாடு முழுமைக்கும் சரக்கு மற்றும் சேவை வரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜிஎஸ்டி வரி அமல்படுத்தப்பட்டுச்சு. மத்திய மாநில அரசுகளால விதிக்கப்படக்கூடிய பல மறைமுக வரிகளுக்கு பதிலா ஒரே ஒரு வரி விதிப்புக்காக கொண்டு வரப்பட்டதுதான் இது. இது சாமானியர்கள் மத்தியில பலதரப்பட்ட கருத்துக்களையும் பெற்றுச்சு. பல அடுக்குகள்ல பல நிலைகள்ல இந்த வரி வசூலிக்கப்படுது. மத்திய நிதியமைச்சர் தலைமையிலான மாநில நிதியமைச்சர்கள் கொண்ட ஒரு ஜிஎஸ்டி கவுன்சில் தான் இந்த வரி விகிதங்கள்ல பல ஸ்லாப்ஸ் இருக்கு இல்லையா, five percent, twelve percent, eighteen பர்சன்ட்னு அந்த வரி விகிதங்கள்ல மாற்றங்கள்ல பரிந்துரைக்கிற அதிகாரத்தை கொண்டிருக்கு. அந்த வகையில அன்றாட அத்தியாவசிய பொருட்கள் மீதான வரிச்சுமையை குறைக்கக்கூடிய ஜிஎஸ்டி நிலைகள்ல பெரிய மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு மத்திய அரசு திட்டமிடுறதா தகவல் வெளியாகி இருக்கு. அதாவது நடுத்தர குறைந்த வருமான குடும்பங்களுக்கு உதவுறதுக்காகவே ஜிஎஸ்டி உடைய நிலைகள், அந்த ஸ்லாப்ஸ.